சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பில் கோவை மற்றும் சேலம் மண்டல அளவிலான ஆய்வுக் கூட்டம் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்த நிறுவனங்களுடன் வசதியாக்கல் குறித்த கலந்தாய்வு கூட்டம் மற்றும் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி கொடிசியா கூட்டரங்கில் இன்று நடைபெற்றது. இதில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு தொழில் நிறுவன பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடினார். இந்த நிகழ்வில் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் ஐந்து நபர்களுக்கும், புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பத்து நபர்களுக்கும், வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு உருவாக்கம் திட்டத்தின் கீழ் ஆறு நபர்களுக்கும், பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்க திட்டத்தின் கீழ் ஆறு நபர்களுக்கும், பிரதம மந்திரியின் உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் ஒருவருக்கும், காப்புரிமை மாநில அனுமதி திட்டத்தின் கீழ் ஒரு நபருக்கும், புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஒரு நபருக்கும், வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு உருவாக்கம் திட்டத்தின் கீழ் பதினாறு நபர்களுக்கும் என மொத்தம் நாற்பத்தி ஆறு நபர்களுக்கு ஆறு புள்ளி ஐம்பத்தி நான்கு கோடி மானியம் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் தாமோ அன்பரசன், கடந்த ஜனவரி மாதம் முதல்வர் தலைமையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றதாகவும், அதில் எம் எஸ் எம் இ துறையில் ஐயாயிரத்தி அறுபத்தி எட்டு நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டதாக தெரிவித்தார். கடந்த எட்டு மாதங்களில் இதுவரை ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து நிறுவனங்கள் மட்டுமே உற்பத்தியை தொடங்கி இருப்பதாக தெரிவித்தார். மீதம் இருக்கக்கூடிய தொழில் தொடங்காத வங்கிக் கடன் பெற்ற தொழில் முனைவோர்களை இங்கு அழைத்திருப்பதாக கூறினார். அவர்களின் பிரச்சனைகள் கேட்டறிந்து அதற்கான தீர்வு ஏற்படுத்துவதற்காக அனைத்து துறை அதிகாரிகளையும் இங்கே அழைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். எட்டு மாத காலமாக தொழில் தொடங்காததற்கான காரணம், அதற்கான நடைமுறை சிக்கல்களை களைந்து அவர்கள் விரைவில் தொழில் தொடங்க ஆவணம் செய்யப்படும் என்றார். கடந்த மூன்றாண்டு கால திமுக ஆட்சியில் இதுவரை இரண்டாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து கோடியே முப்பது லட்சம் வங்கிக் கடன் தொழில் தொடங்குவதற்காக வழங்கப்பட்டுள்ளது என்றார். முப்பதாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நான்கு தொழில் முனைவோர்களை கடந்த மூன்று ஆண்டு காலத்தில் அரசு உருவாக்கி மூன்று லட்சம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துள்ளது என தெரிவித்தார். கடந்த மூன்று ஆண்டுகளில் இதுவரை தமிழகம் முழுவதும் பதினாறு தொழிற்பேட்டைகள் நானூத்தி பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டுள்ளதாகவும், புதிதாக நூத்தி பதினைந்து புள்ளி ஆறு கோடி மதிப்பில் பத்து தொழிற்பேட்டைகள் அமைப்பதற்காக பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் சமச்சீரான தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி அதிக தொழில் வளர்ச்சியை உருவாக்கி ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற இலக்கில் தமிழக அரசு செயல்பட்டு வருகின்றது என்றார். மற்ற மாநிலங்களை விட தமிழகத்தில் மின்சார கட்டணம் குறைவு என கூறிய அமைச்சர், கடந்த அதிமுக ஆட்சியாளர்கள் மத்திய அரசின் உதய் திட்டத்தில் கையெழுத்து போட்டதால் தான் மின் கட்டணம் இந்த அளவுக்கு உயர்த்தப்பட்டதற்கு காரணம் என்றார்.
ஒரு சிலருக்கு தொழில் தொடங்க மாவட்ட தொழில் மைய வங்கிகள் கடன் கொடுக்க உரிய ஆவணங்கள் சமர்ப்பித்தாலும் கடன் கொடுக்க மறுப்பது குறித்த கேள்விக்கு மாவட்ட வாரியாக ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரிகள் குறைகளை கேட்பதற்காக நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தொழில் தொடங்குவதற்கான கடன் வழங்குவதை வங்கிகள் தட்டி கழிப்பதாக புகார் தெரிவித்தார். முதல்வர் தனி பிரிவிலிருந்து இயங்கும் துறை உடனடி நடவடிக்கை எடுக்கும் என்றார். இந்நிகழ்வில் இத்துறையின் செயலாளர் அர்ச்சனா பட்நாயக், கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் உட்பட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.